Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனல்ல கூடைக்கு பேஸ்ல தென்னங்குச்சி எப்படி சொருகிறது அப்படின்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். தென்னங்குச்சிக்கு பதிலாக நான் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியா ட்ரை பண்ண போறேன். என்னன்னா, நம்ம டேப் கூடைக்கு போடுவோம் இல்லையா ஸ்ட்ராப்பு, அந்த ஸ்ட்ராப்பை எப்படி தென்னங்குச்சிக்கு பதிலாக சொருகிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். தென்னங்குச்சி கூட சம்டைம்ஸ் உடஞ்சிரும், ஆனால் இந்த ஸ்ட்ராப் வந்து உடையவே உடையாது. அதே மாதிரி கூட எந்த அளவுக்கு ஃப்ளெக்ஸ் ஆகுதோ, அதாவது வளையுதோ, அந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ராப்புமே நல்லா வளைஞ்சு கொடுத்து நல்லா பாக்ஸ் ஷேப்புக்கு எப்பயுமே இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஐடியா தான் பண்ண போகிறோம். நம்ம பேஸ் வந்து போட்டுருவோம் இல்லையா, கூடையோட பேஸ் போட்டுட்டு அதை அளந்துக்கோங்க. இன்ச்சு டேப்லையாவது இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராப் வச்சாவது அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதை ஒரு ஸ்ட்ராப் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பேஸுக்கு பின் பக்கம் நான் எப்படி சொருகிறேன்றதை காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ண ஸ்ட்ராப்பு, அதாவது டேப்பு, அதை வந்து நான் இந்த மாதிரி சொருகிக்கிறேன். கரெக்டாக ஒன்று விட்டு ஒன்று நான் சொருக போகிறேன். அதாவது ஒரு லைன் விட்டு ஒரு லைன் வந்து நம்ம சொருக போகிறோம். வரிசையாக ஒயர் இருக்கிற, அதாவது நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நாட் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சொருகிக்கோங்க. இந்த ஸ்ட்ராப் சொருகிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா, கூடையோட பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் பாக்ஸ் ஷேப்லையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நீங்கள் வந்து அளந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். கம்மியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்தாமல் போயிடும். நான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் சொருக்கியிருக்கேன் பேஸ் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ரெண்டாவது லைனை விட்டுட்டேன், மூணாவது லைனில் சொருக்கிறேன் மறுபடியும். இந்த ஸ்ட்ராப் வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்கும், அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக் சைடில் பின் பக்கமாக சொருகிக்கிறேன். நான் இப்போ ஒரு ரெண்டு ஸ்ட்ராப் வந்து உங்களுக்கு ஐடியாக்காக சொருகி காமிச்சிருக்கேன். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நம்ம எல்லா ஸ்ட்ராப்பையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பேஸில் சொருகணும் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சொருகிக்கோங்க. நான் ஒன்று விட்டு ஒன்று சொருகியிருக்கேன், இல்லைன்னா நீங்கள் அடுத்தடுத்து கூட சொருகிக்கலாம். இந்த மாதிரி ஐடியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். தென்னங்குச்சிக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்ம கூடையோட லைஃப்பும் வந்து லைஃப் லாங் வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் தரேன். செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு மேலே நம்ம கூடையை வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸே ஆகாது. வீடியோ பிடிச்சி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.